காதல் கவிதைகள் 22. உன் நினைவுகள். நினைவுகளின் நீளங்கள் நிசப்த இரவில் தனிமையின் நிழலை துணையாக கொள்ளும். தனிமையின் நிழலை துணையாக கொள்ளும். பொறுமையின் தொல்லை, வெறுமையின் எல்லை, வார்த்தைகளில்லா மொழியின் வேதனை. விண்ணோடும் மண்ணோடும் விளையாட்டு செய்யும், விதியோடும் என்னோடும் விவாதம் புரியும். எது? உன் நினைவுகள். உன் நினைவுகள் பொறுமையின் தொல்லை, வெறுமையின் எல்லை, வார்த்தைகளில்லா மொழியின் வேதனை. கனவுகளெல்லாம் கண்களிலிருந்து காணாமல் போகும், அமைதியெல்லாம் நேரத்தில் பறந்து வீதியில் செல்லும். காலமெல்லாம் ஆறாத காயத்தின் வலியை அசை போட்டுக்கொண்டே அனுதினமும் அலையும். அன்பே, உன் நினைவுகள் என்ன அமுத சுரபியா? வற்றுவதே இல்லையே. தன் துணையை பிரிஞ்சு வாடிக்கொண்டிருக்கும் காதலன் அல்லது காதலிக்கு இந்த கவிதை சமர்ப்பணம். கவிதையை ரசிச்சுட்டு எனக்கு என்ன போச்சுன்னு போயிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.